Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays adi namma GT Holidays தான். South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.
தமிழ்நாட்டுல திமுகவா அதிமுகவான்னு இருந்த களம் இப்போ தாவேக்கான்னு விஜயும் வந்திருக்காரு.
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். நாடு முழுக்க அவருக்கு வாலிபர்கள் இருக்கிறார்கள்.
ஆனா ஏற்கனவே இந்த மாதிரியான இளைஞர் பட்டாளத்தை அரசியல் மயமாக்கி seeman வச்சிருக்காரு கையில.
சீமானையெல்லாம் நம்ப மாட்டாங்க. கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அவனை கழுதையில ஏற்றி ஊர்வலம் விடணும். பிக்காலி பயலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுங்கிறான். நண்பர் சீமானை நம்பி நாம் தமிழர் இயக்கத்துக்கு வந்த தம்பிகள் இனிமேல் சீமானை ஒத்துக்கிடுவாங்கன்னு நினைக்கிறியா? நடக்காது.
அவர்கிட்ட பலம் இல்லாமலோ இல்லைன்னா அவர்கிட்ட இளைஞர்கள் பட்டாளமோ ஒரு ஆதரவு வட்டம் இல்லாமலா தனித்தே நின்று 8% வாக்குகள் வாங்கியிருக்காரு.
தனித்து நிற்கிறதாங்க லாபம். இன்னும் 200 தொகுதி இருந்தாலும் தனித்து நிற்பான். அவனுக்கு வசூல் தானங்க குறிக்கோள். அவர் நீங்க ஸ்டாலினை மாதிரி, வைகோ மாதிரி, வேற உள்ள தலைவர்கள் மாதிரி இறங்கி வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. அப்படி அவர் வர முடியாது. ஸ்டார் அந்தஸ்து உள்ளவர்.
சார், ஸ்டார் அந்தஸ்து வேணும்னா நடிப்புலயே இருந்திருக்க வேண்டியதானே. திருச்சி வேலுசாமி அமைச்சரவையில 2 பேர் இருக்கணும்னு சொல்றாரு. கூட்டணி ஆட்சி தான் 26 அமையும்ன்றாரு.
உங்க ஆட்சி வருமா அமைக்கலாம். நீங்க 2 பேர் இல்லை, 22 பேரை வைக்கலாம். அதிமுகவுக்கு திமுகவும் தான் தமிழ்நாட்டு அரசியல் இருக்கணும்னு விரும்புறவன் nanjil sampath. வர்ற தேர்தல் தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டியா இருக்கும்.
அதிமுக அந்த இடத்துல இருக்கு.
அதிமுக எல்லாம் கிடையாது.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர், சொற்பொழிவாளர் திரு nanjil sampath அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுல திமுகவா அதிமுகவான்னு இருந்த களம் இப்போ தாவேக்கான்னு விஜயும் வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
விஜயுடைய இது வந்து 26ல எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி மாற்றத்தை கொண்டு வருவாருன்னு பாக்குறீங்க?
அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அவர் இன்னும் என்ன செய்கிறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா நாடு முழுக்க அவருக்கு வாலிபர்கள் இருக்கிறார்கள்.
அந்த சிலர் சொல்றாங்க அந்த வாலிபர்கள்ங்கிறது ரசிகர்கள் கூட்டம், அது தொண்டர்கள் கூட்டமா மாறாதுன்னு.
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதை அவங்கள அரசியல் மயமாக்கணும். அதை அந்த தம்பி விஜய் செய்யணும். அவர் இன்னும் செய்யறாரா செய்ய போறாரா தெரியல.
ஆனா ஏற்கனவே இந்த மாதிரியான இளைஞர் பட்டாளத்தை அரசியல் மயமாக்கி seeman வச்சிருக்காரே கையில.
சீமாண்டா எல்லாரும் போயிட்டாங்களே, அது தெரியாதா உங்களுக்கு?
எப்படி சார்?
நீங்க பேப்பர் கூட படிக்கிறது இல்லையா?
சார் 1-2 பேர் விலகிறதெல்லாம் எல்லாரும் போயிட்டாங்கன்னு எப்படி சார் எடுத்துக்கிறது?
அறிவாலயத்துல கலைஞர் மண்டபத்துல அரங்கம் நிறைய சீமானுக்கு ஆளுகளை எல்லா நிர்வாகிகளையும் கொண்டு சேர்த்தாச்சு.
அதுல நிறைய பேர் திமுக காரவங்களே வந்தாங்கன்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாம் எல்லாம் பேர் சொல்லி அறிவிச்சாச்சு.
ஒரு சில நிர்வாகிகள் வந்திருந்தாங்க, மாவட்ட பொறுப்புகள் இருந்தவங்க வந்திருந்தாங்க, அது மாற்று கருத்து இல்ல. ஆனா வந்திருந்த அத்தனை பேரும் நாம் தமிழ்ல இருந்து வந்தவங்க கிடையாது, திமுகவுடைய பல பேர் அதுல இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. சீமானையெல்லாம் நம்ப மாட்டாங்க அந்த தம்பிகள்.
ஏன் சார் சீமானை நம்ப கூடாது?
அது எப்படி சீமானை அசிங்கப்படுத்துறதா? அவனை கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அவனை கழுதையில ஏற்றி ஊர்வலம் விடணும்.
எப்படி சார்? எதுக்காக என்ன என்ன அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறீங்க seeman மேல?
என்னங்க, தமிழர்கள் மீண்டும் மாடு மேய்க்கணும்னு சொல்றான்னா என்னங்க இது?
நீங்க அதாவது வன்னியரசு பார்வையில தான் நீங்களே சொல்ற, அவரு வந்து அப்படி கிடையாது அப்படின்றாரு.
இங்க பாருங்க, அவன் வந்து தமிழுக்காகவோ தமிழ் தேசியத்துக்காகவோ பேசுறவன் இல்லை, அவன் bjp யினுடைய கைக்கூலி.
seeman வந்தா பாஜக கைகூலி, விஜய் வந்தா பாஜக கைகூலி.
நான் விஜய் கைக்கூலின்னு சொன்னேன்னா, நான் விஜய்க்கு பார்வையை தெளிவாக மதிக்கிறேன்னா, அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு வர்றாரு.
எந்த விதத்துல நீங்க seeman பாஜக கைக்கூலின்னு சொல்றீங்க? எந்த விதத்துல என்ன அப்படி பண்ணிட்டாரு பாஜகவுக்கு அவர் ஆதரவா? மனித இனத்தினுடைய ஒரு துரோகி, மனித இனத்துக்கே தேவையில்லாத ஒரு கட்சி பாஜகன்னு சொல்றாரு.
அது எப்போது ஒரு வாட்டி சொல்லிட்டு பதுங்கிடுவார், சொல்லிட்டு பதுங்கிடுவான்.
அந்த சொல்றாருல.
அவன் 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 எவ்வளோ பெரிய துரோகின்னா, மேதகு தம்பி அவனுடைய இயக்கத்தையும் இந்த நாட்டில் உலக தமிழர்கள் அங்கீகரிக்கிறார்கள். இவன் அவங்க பேரை சொல்லி உலகம் பூரா சுற்றி வசூல் பண்ணிட்டான். அவரு கூட உட்கார்ந்து சாப்பிட்டதா கதை விடுறான். சந்தித்ததே ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் ஆமக்கறி சாப்பிட சொன்னார்னு சொல்றான்.
ஒரு நிமிடம்.
ஒரு விடுதலை போராட்ட தலைவனை எப்படி கொச்சப்படுத்துறான்னு பாருங்க. அது சொன்னா கூட குத்தம் இல்லை. மேதகு தலைவர் தம்பி அண்ணனுடைய மகனை பிக்காலி பயலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுங்கிறான். நண்பர் seeman ஐ நம்பி நாம் தமிழர் இயக்கத்துக்கு வந்த தம்பிகள் இனிமேல் seeman ஐ ஒத்துக்கிடுவாங்கன்னு நினைக்கிறியா? நடக்காது.
திராவிடத்துக்கு மாற்றா தமிழ் தேசியம்னு இப்போ வரைக்கும் இங்க குரல் கொடுத்து ஒரு கட்சியா இருக்கிறது seeman மட்டும் தானே.
திராவிடத்துக்கு மாற்று தமிழ் தேசியம் எவன் சொன்னான்? எந்த அறிவாளி சொன்னான்?
தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் எங்க போவாங்க?
திராவிட தேசியமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுதான். திராவிட தேசியமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுதான். நாங்கள் பேசுறது தான் தமிழ் தேசியம். நாங்கள் தான் பேசணும். 10 லட்சம் மக்களை கொண்ட லக்சம்பர்க் உலகத்தில் தனி நாடாக இருக்கும் பொழுது, சின்னஞ்சிறிய ஜப்பானும் சீர்கட்ட பர்மாவும் சிங்கப்பூரும் உலகத்தில் தனி நாடாக இருக்கும் பொழுது, தக்கான பேருமைக்கு தெற்கே 9 சாம்ராஜ்யங்களை வைத்து கட்டி ஆண்ட நாங்கள் ஏன் நாடு கேட்கக்கூடாது? நாடு கேட்டாங்க நாங்க. இவனா கேட்டான்?
அவர் இப்போ வரைக்கும் படாரம் அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணுதான். இந்த மண்ணாங்கட்டிக்கு தெரியுதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
அவர்கிட்ட பலம் இல்லாமலோ இல்லைன்னா அவர்கிட்ட இளைஞர்கள் பட்டாளமோ ஒரு ஆதரவு வட்டம் இல்லாமலா தனித்தே நின்று 8% வாக்குகள் வாங்கியிருக்காரு.
தனித்து நிற்கிறதாங்க லாபம். இன்னும் 200 தொகுதி இருந்தாலும் தனித்து நிற்பான். அவனுக்கு வசூல் தானங்க குறிக்கோள்.
சார் நீங்க வசூல சொல்றீங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காருல்ல, வாக்கு வங்கி வச்சிருக்கிறாருல.
அது இன்னும் 1% இப்ப 8 இருக்கா, இன்னும் வர்ற தேர்தலில் குட்டி சுவராகி ஒன்னாகும்.
கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் அவருடைய ஒவ்வொரு கிராஃபும் ஏறி இருக்கே தவிர எங்கேயுமே இறங்கல.
ஒன்றும் நான் பணம் தான் ஏற முடியுமே தவிர அரசியல் கட்சியெல்லாம் நடத்த முடியாது.
ஒவ்வொரு முறையும் இதான் சொல்றாங்க. என்னதான் seeman உடைய நாம் தமிழர் களத்திலேயே இருந்தாலும் இருமுனை போட்டி மும்முனை போட்டிங்கிறாங்களே தவிர அந்த இடத்துல கூட அவர் போட்டி கூட கொண்டு வரது கிடையாது நாம் தமிழரை. ஆனா அவருடைய வாக்கு வங்கி ஒவ்வொரு தேர்தலையும் ஏறிக்கிட்டே இருக்கு.
இனிமேல் குறையும். இப்பதான் எல்லாம் இப்பதான் அவனுக்கு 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 சுயமுகம் இப்போ தானே தம்பிகளுக்கு தெரியுது. எல்லாரும் போயிட்டான் தவெகவுக்கு. ஆமா, தெரியாது அது உனக்கு. நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க தமிழ்நாட்டில்?
எப்படி சார் நீங்க எல்லாருமே வந்து தவெகவுக்கு போயிட்டாங்கன்னா அப்ப seeman பக்கம் எதுவுமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க?
சீமாண்ட இருக்கிற தம்பிகள் எல்லாம் போயிட்டான் தவெகவுக்கு.
தவெகவுக்கு seeman தம்பிகள் மட்டும் இல்ல, அதிமுகல இருந்து போறாங்க, திமுகல இருந்து போறாங்கன்னு சொல்றாங்களே, அதை ஏத்துக்க மாட்டீங்களா?
அது அவருக்கு அவர் பார்த்துக்கிடுவாரு.
seeman மட்டும் போயிருவாருன்னு சொல்றீங்க.
சீமாண்ட இருக்கிற வாலிப தம்பிகள் அவரை நம்பி இருந்தவங்க பூரா தவெகவுக்கு போயிட்டாங்க.
தவெக கிட்ட என்ன ஒரு கொள்கை இருக்குன்னு நினைக்கிறீங்க? அப்படி அவருக்கு ஒரு பலம்னா என்ன? அவர் இப்போ வரைக்கும் தன்னுடைய அழுத்தம் திருத்தமா இது பண்ணுவேன், இதான் என்னோட கொள்கை அப்படிங்கறத ஒண்ணும் விவரிக்கலையே. அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு சொன்னாலும் இப்போ வரைக்கும் மத்திய அரசு மேல ஒரு காட்டமான விமர்சனம் வைக்கலங்கிற விமர்சனம் வைக்கப்படுது.
அஞ்சலை அம்மாளை முன்னிறுத்துறாரு, அம்பேத்கரை முன்னிறுத்துறாரு, பெரியாரை முன்னிறுத்துறாரு, காமராஜரை முன்னிறுத்துறாரு.
காமராசரை முன்னிறுத்துறாரு.
அதுதான் எங்கள் வழிகாட்டி தலைவர்னு சொல்கிறாரு. அவர் நீங்கள் ஸ்டாலினை மாதிரி, வைகோ மாதிரி, வேற உள்ள தலைவர்கள் மாதிரி இறங்கி வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அப்படி அவர் வர முடியாது.
ஏன் அப்புறம் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா வந்துதானே ஆகணும்.
காரணம் அவர் வந்து ஸ்டார் அந்தஸ்து உள்ளவர். அவர் வந்து அப்படி வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது.
சார் ஸ்டார் அந்தஸ்து வேணும்னா நடிப்புலயே இருந்திருக்க வேண்டியதானே.
அதைத்தான் சொல்கிறேன். அவன் என்ன செய்துட்டு வர்றான்னா அந்த 300 கோடி ரூபாயை துச்சமனை தூக்கி எறிஞ்சிட்டு வர்றார். அதனால அந்த அவருக்கு ஒரு மதிப்பு இருக்கும்.
300 கோடி ரூபாய் தூக்கி எறிஞ்சிட்டு மக்கள் பணிக்கு தான் நீ வரணும், களத்துக்கு வரணும். இன்னும் அந்த ஸ்டார் அந்தஸ்து அந்த கேரவான்லயே இருக்கணும்னு நினைக்க கூடாதுல்ல.
அது ஜனநாயகன் முடியட்டும்.
26 முதல்வர் வேட்பாளர்னு பிரகடனப்படுத்திட்டாங்க அவங்களுடைய இதுல.
ஆமா ஆமா,
அப்போ ஒரு முதல்வர் வேட்பாளரா இருக்கிறவரு களத்துக்கு போகணும், பிரச்சாரம் பண்ணணும், வெயில் மழை எல்லாத்துலயும் ஏறி இறங்கணும்.
அதை அவர்கிட்ட போய் சொல்லுங்க.
அவர் என்ன பண்றாரு? மக்களை கூப்பிட்டு வீட்டுல நிவாரணம் கொடுக்குறாரு.
அதை அவர்கிட்ட போய் சொல்லுங்க. அதையும் நானும் அவர்கிட்ட சொல்லணும்.
அவர் செய்தியாளரை சந்திக்க மாட்டாரே சார்.
அதைத்தான் சொல்றேன். நீங்க அதெல்லாம் அவர் பார்த்துக்கிடுவாரு.
ஆனா அவருக்கு பலம் இருக்கு
பலம் இருக்கு, பலம் இருக்கு. அதை குறைத்து மதிப்பிடக்கூடாது.
விஜய.
திமுகவும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுகிற அண்ணா திமுகவும் குறைத்து மதிப்பிடக்கூடாது.
அப்போ ஒரு பலமான ஒரு மாற்று சக்தியா ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வருவாருன்னா
டஃப் கொடுப்பார் அவர். அண்ணா திமுகவுக்கு திமுகவும் தான் தமிழ்நாட்டு அரசியல் இருக்கணும்னு விரும்புகிறவன் nanjil sampath. சரியோ தவிர அண்ணாவின் பேரால் இருக்கு. ஆனால் வர்ற தேர்தல் தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டியாக இருக்கும்.
அதிமுக அந்த இடத்துல இருக்காங்க.
அதிமுக எல்லாம் கிடையாது
தவெகவுக்கு கூட்டணி கூட யாரும் இல்லையே சார், இப்ப வரைக்கும் போகலையே சார். அப்புறம் எப்படி சார் ஒரு கட்சி தாவேக்காங்கிற ஒரு கட்சி மட்டுமே பலம் போதுமா திமுக எதிர்க்க?
கூட்டணி. அது இனிமேல் அவர் முடிவெடுக்க வேண்டியது. போட்டிங்கிறது தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான்.
அதிமுக பாஜக கூட்டணி, அதுல நிறைய கூட்டணிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு கட்சிகள். அப்ப அவங்கள
பாஜக கூட்டணி, பாஜகவுக்கு ஓட்டு கொஞ்சம் கூடும், அதிமுகவுக்கு இருக்கிற ஓட்டு இறங்கும்.
பாஜகவுக்கு எப்படி கூட அதிமுகவுக்கு எப்படி இறங்கும்?
பாஜக அதிமுக தொண்டை பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டான்.
அப்ப குறைய தானே செய்யணும் பாஜகவுக்கு.
பாஜகவுக்குள்ள உள்ளவன் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட மாட்டான்.
அப்ப ரெண்டு பேருக்குமே குறைஞ்சிரும்.
இல்லை, அவனுக்கு ஒரு சின்ன கேப்புக்குள்ளே நுழைஞ்சிருக்கான் bjp. அதை ஓட்டாக்குறதுக்கு பார்ப்பாங்க, நிறைய செலவழிப்பாங்க. நிறையனா நிறைய செலவழிப்பாங்க.
தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு எதிர்கட்சிகள் திணறக்கூடிய அளவுக்கு ஒரு மாநாடு போட்டோம்ல மதுரையில், முருகன் மாநாடு.
மதுரையில போட்டு.
முருகனுக்கும் இவனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
தமிழ் கடவுள் முருகன் சொல்றாங்க, எல்லாருக்குமான கடவுள் முருகன், ஏன் பாஜக கொண்டாடக்கூடாது?
அம்மா நீ எப்படி கொண்டாடலாம்? நாங்கள் தான் மாநாடு நடத்திட்டோமே மதுரையில், பழனியில், அரசு சார்பில் அறநிலையத்துறையின் சார்பில் நடத்தினோம்.
சரி, அப்படி நடத்திட்டோம், ஏன் பாஜக நடத்தக்கூடாது நீங்க எப்படி சொல்லுவீங்க?
நீ நடத்தி என்ன செய்தேன்னாக்க நான் கேட்டேன். நாங்கள் மாநாடு நடத்தினோம்ல, அரசியல் சாயமோ சார்போ இல்லாமல் நடத்தணும். 1006 ஆய்வு கட்டுரைகள் வெளியிட்டோம், கண்காட்சி நடத்தணும், முருகனை பற்றி மட்டுமே பேசணும். அண்ணாமலை முருகனை பற்றியா பேசணும் மாநாட்டில்? 40 லட்சம் கிறிஸ்தவர்கள் இருக்காங்கிறான், 20 லட்சம் இஸ்லாமியர்கள் இருக்காங்கிறான். இதுக்காக முருகன் மாநாடு? முருகன் சொன்னானா இதை உண்ட பேச? எதுக்கு அரசியல் பேசுகிற? முருகனை பற்றி ஏதாவது பேசக்கூடாதா? முருகனே மறந்துட்டான். இந்த மாநாட்டில் ஒரு பொம்பளை பேசி, அவ்வளோ பேர் தெரியல, அவள் வேலு நாச்சியாரை பற்றி பேசுகிறான், குயிலியை பற்றி பேசுகிறா. முருகன் மாநாட்டில் முருகனை பற்றி
பேசுறாங்கன்னு சொல்லலாம் அவங்களும்.
பேசுங்க பேசுங்க. கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தீங்க, சண்முக கவசத்தை பற்றி பேசுங்க, பகழிக்கூத்தர் எழுதுன திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழை பற்றி பேசுங்க, குமரகுருபரர் வாய் பேச முடியாத ஊமையாக இருந்து திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வாய் பேசுகிற வல்லமை வந்து அவர் கந்தர் கலிவெண்பா எழுதினார், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் எழுதினார், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் எழுதினார், முருகன் அருளாலேன்னு சொல்லுங்க. கௌமாரம் என்கிற முருகனுக்கு சமயம், காணாபத்தியம் கணபதிக்கு சமயம், சாக்தம் அம்பாளுக்கு சமயம், வைணவம் திரு கண்ணனுக்கு சமயம், சைவம் சிவனுக்கு சமயம். இதையெல்லாம் ஒருங்கிணைத்தார் ஆதிசங்கரர். அவருக்கே நோய் வந்துடுச்சு. அவர் கர்நாடகத்தில் ஒரு சிவன் கோவிலில் போய் எனக்கு காசம் டியூபர்குலோசிஸ் வந்துடுச்சு. அவர் போய் சிவபெருமான்ட கேட்குறாரு. அசரீரில் சொல்லாங்க, நீ போய் திருச்செந்தூரில் போய் முருகனை கும்பிடு, பன்னீரில் பிரசாதத்தை வாங்கி பூசிக்கணும்னு சொன்னார். அவருக்கு திருச்செந்தூருக்கு வந்தார். சொன்னியா நீ? திருச்செந்தூருக்கு வந்தார், சாமி கும்பிட்டார், பன்னீரில் பிரசாதத்தை பூசினார். அவருக்கு காசம் உடனே தீர்ந்துச்சு. அங்கே நின்றுட்டு சுப்பிரமணிய புஜங்கம் பாடினார். இதெல்லாம் சொல்லியிருக்கணும் நீ மாநாட்டில். எதுக்கடா மாநாடு போடுறீங்க?
இந்துத்துவா பேசி இந்துக்கள் வாக்குகள் மட்டும் வாங்கலாம்னு நினைக்கிறாங்களே ஒருவேளை.
இந்துக்கள் எப்படி ஓட்டு போடுவான்? சூரசம்காரத்துக்கு வர்றவன் எல்லாம் இந்துக்கள், அவன் எல்லாம் bjp.
அப்போ bjp நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு காசு செலவு பண்ணுவாங்கங்கிறீங்க. இதெல்லாம் தாண்டி தாவைக்கு வந்து கஷ்டம் டஃப் கொடுத்துருவாங்க.
தவெகவுக்கு டஃப் கொடுக்க bjp கொடுக்காது, நாங்கள் தான் கொடுப்போம்.
திமுக விசஸ் தவெக தான்.
ஆமாம்,
திமுகலையும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குல்ல கூட்டணிக்குள்ள.
காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அப்படின்னு குரல் கொடுத்துட்டாங்க. 2 அமைச்சர்கள் அமைச்சரவையில இருக்கணும்னு சொல்றாங்க. விசிக இன்னும் காலம் நேரம் வரல, ஆனா சீட் அதிகரிக்கணும்னு சொல்றாங்க. கம்யூனிஸ்டுகள் பூஷ்வா ஆட்சின்னு விமர்சிக்கிறாங்க. அப்போ திமுகக்குள்ளேயே இவ்வளவு கபலை, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கே, கலவரம்
நேற்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சண்முகம் முதலமைச்சரை சந்திச்சு தெரியுமா உங்களுக்கு?
சந்திக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறாங்கல்ல.
அப்போ எந்த ஒரு ஆய்வும் வரக்கூடாதுங்கிறதுல எல்லாரும் நாங்கள் தெளிவாக இருக்கோம். இந்த கூட்டணியில் எந்த சேதாரமும் வரக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கும்.
திருச்சி வேலுசாமி அமைச்சரவையில 2 பேர் இருக்கணும்னு சொல்றாரு. கூட்டணி ஆட்சி தான் 26 அமையும்ன்றாரு.
உங்கள் ஆட்சி வருமா அமைக்கலாம். நீங்கள் 2 பேர் இல்லை, 22 பேரை வைக்கலாம்.
திமுக கூட்டணியில தான் சொல்றாரு கூட்டணி ஆட்சி வேணும் எங்களுக்கு.
திமுக கூட்டணியில் அதெல்லாம் கொடுக்க முடியாது. அது எப்படி கொடுப்பாரு? கொடுக்க மாட்டார். கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது அறுதி பெரும்பான்மை அவருக்கு வரல. மைனாரிட்டி ஆட்சின்னு ஜெயலலிதா ரொம்ப நக்கல் பண்ணுவாங்க. காங்கிரஸ் ஆதரவில் தான் கட்சி ஆட்சி நடத்தினார். காங்கிரஸுக்கு மந்திரி சபையில் கலைஞர் இடம் கொடுத்தாரா? இடம் கொடுக்கல. எனக்கு தமிழ்நாட்டில் நான் முதலமைச்சர், எங்கள் ஆட்சி. பாண்டிச்சேரியில் உங்கள் ஆட்சி. உங்களுக்கு பாண்டிச்சேரி, எங்களுக்கு தமிழ்நாடு சாதுரியமாக முடிவெடுத்தார் கலைஞர். அதே முடிவை அண்ணன் ஸ்டாலின்னு எடுப்பார்.
சீட்டு எண்ணிக்கையில 21ல வந்து வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு கம்மியா வாங்கிட்டோம். இந்த முறை அது மாதிரிலாம் நடக்காதுன்னு கம்யூனிஸ்ட்ல சொல்றாங்க. விசிகாவும் 100%னா 25% வந்து எங்க சைட்ல இருந்து வாக்கு வங்கி உங்களுக்கு வரும்னு சொல்றாங்க. 4ல 1 வாக்கு விசிகாவோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா சீட்டு டிமாண்ட் பண்ணும்போது திமுகவோடது குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, டிமாண்ட் பண்ணுவாங்க, அது அவங்க உரிமை, கேட்டிங்களா?
நிச்சயமா. ஆமா,
அதை நிறைவேற்ற முடியாது. இது திமுகவின் நிலைமை.
அது சாதுரியமா ஹேண்டில் பண்ணிடுவாரா ஸ்டாலின்?
அதெல்லாம் பண்ணிடுவார். ஸ்டாலினை மாதிரி சாதுரியமான தலைவன் இந்தியாவில் எங்கே இருக்கான்? எங்கேயும் கிடையாது.
ஆனா மூத்த அமைச்சர்கள் நிர்வாகிகளுடைய பேச்சு கடந்த முறையே ஒருத்தர் மேடையிலேயே வந்து ரொம்ப விரும்பி சொன்னாரு, தூக்கம் கூட வரல, என்ன நடக்குமோ விடிஞ்சாங்கிற மாதிரி இருக்குன்னு ஸ்டாலினே சொன்னாரு.
யாரு?
மூத்த அமைச்சர்களுடைய பேச்சுகள் வந்து சர்ச்சைக்குரியதா மாறுறப்போ
ஆமாம், திருச்சி சிவா இப்படி பேசிட்டாரு. அன்னைக்கு இந்த பொன்முடின்னு ஒரு அறிவுலக மேதை இருக்கான் திமுகவில்.
இருக்காரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர்.
ஆமாம், அவன் உளறி கொட்டிட்டான். இதெல்லாம் ஸ்டாலின் அண்ணனுக்கு சங்கடம் தானே.
ஆனா மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள், எம்பிக்கெல்லாம் பார்த்து கவனமா பேச வேண்டிய சூழல் இருக்குல்ல. ஏன்னா 26 தேர்தல் நெருங்கிடுச்சு.
அப்படிதான் இருக்கு, அப்படிதான் பேசணும். அமைச்சர்கள் எவ்வளோ பொறுப்பு. nanjil sampath என்ன வேணாலும் பேசிடலாம். நான் ஒரு தேசாந்திரி, என்ன வேணாலும் பேசலாம். அமைச்சர் இப்படி பேச முடியுமா? அண்ணா அழகா ஒரு உவமையை சொல்லுவார். அகப்பை நிறைய தானியம் இருக்கு, அகப்பை நிறைய தானியம் இருக்கு. அகப்பையே விருப்பம் போல ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. காலி அகப்பையை வச்சிருக்க விருப்பம் போல ஆட்டுவான், அசைப்பான். பொறுப்பென்கிற தானியம் அமைச்சர்கள்ட்ட இருக்கு. அகப்பையை ஆட்டுறதுல ரொம்ப யோசிக்கணும்.
திருச்சி சிவாவோட பேச்சு தேர்தல் ஏதாவது எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் ஏற்கலை. காமராஜரை பற்றி பேச நிறைய விஷயம் இருக்கு, எவ்வளவோ விஷயம் இருக்கு. காமராஜரை RSS காரன் டெல்லியில கொலை செய்ய முயற்சி தான், அதையாவது சொல்லியிருக்கணும். இப்போ சம்பந்தம் இல்லாமல் சொல்லிட்டார் சிவாண்ணன். சிவானன் சொன்னது தப்பு.
ஆனா அந்த தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கலைஞர் காமராசருக்கு முரண்களை கடந்து இந்த நட்பை அவர் சொல்ல வந்து தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நான் சொல்லுது காமராஜருக்கும் திமுகவுக்கும் தானே போட்டி.
1949 இருந்து 1967 வரைக்கும் காமராஜருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. இது அன்னைக்கு இருந்த களம், அன்னைக்கு இருந்த தமிழ்நாடு அரசியல். ஆனால் கலைஞர் காமராஜருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்த தலைவர். அதை அண்ணன் தேவையில்லாத ஒரு செய்தியை அண்ணன் சிவா பேசிட்டாருன்னு எனக்கும் கவலையாக தான் இருக்குது. நான் சிவாட்ட தொடர்பு கொள்ளலை, நான் தொடர்பு கொள்ளக்கூடிய இடத்துல இல்லை. அவர் ரொம்ப உயரத்தில் இருக்கார், நான் பள்ளத்தில் இருக்கேன். அதனால் நம்ம அதெல்லாம் கேட்க முடியாது.
26 தேர்தல் முடிவுகள் என்னவா இருக்கும்னு யூகிக்கிறீங்க?
26 முடிவு, பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம், துளை செல்லும் காற்று இசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம்னு வரிசைப்படுத்துகிறார் கவிஞர். ஒரு பெரிய அதிசயம். ரெண்டாவது முறையாகவும் திமுக ஆட்சிக்கு வரப்போகிறது. அண்ணன் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக போகிறார்.
எதிர்கட்சி வரிசையில் தவெகவா அதிமுகவா நீங்க சொன்ன மாதிரின்னு பார்த்தோம்னா
எதிர்கட்சி வரிசையில் தவெக வருவதற்கு வாய்ப்பு அதிகம்.
உங்களுடைய கணிப்பு பலிக்குதான் பார்ப்போம். இவருடைய நேரம் கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays adi namma GT Holidays தான். South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.